திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் சித்தூர் சாலை சந்திப்பு பகுதியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக மாணவரணி இணை செயலாளர் ஜெயசேகர் பாபு ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி கோ ஹரி பங்கேற்று அங்குள்ள ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்கு கூடியிருந்த மக்களுக்கு அதிமுகவினர் இனிப்புகள் வழங்கினர். மேலும் திரு இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் பதினைந்தாவது ward ex councillor cable Suresh அவர்கள் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு திருத்தணி கோ அரி தலைமையில் இனிப்புகள் வழங்கி அன்னதானம் செய்தனர். மேலும் பத்தொன்பதாவது வார்டு எக்ஸ் கவுன்சிலர் முனுசாமி அவர்கள் ஏற்பாட்டில் அம்மா உருவப்படத்திற்கு பலர் மலர் தூவியும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் பதினேழாவது வார்டு வட்டச் செயலாளர் மதன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுக கட்சி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பெருந்திரளாக இதில் கலந்து கொண்டனர். இதில் திருத்தணி நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு நகர செயலாளர் எஸ் பிரபாகரன் அவர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நகர தலைவர் சீனிவாசன் மற்றும் திருத்தணி பேருந்து நிலையம், அரக்கோணம் சாலை, காந்தி ரோடு, பெரிய தெரு, பைபாஸ் சாலை, மேல் திருத்தணி உட்பட தகவல் தொழில் சார்ந்த அனைத்து நண்பர்களும் உடன் இருந்தனர்.